ஓம் சக்தி. நண்பர்களே, பாம்பை கண்டாலே படையே நடுங்கும்னு சொல்லுவாங்க. அதுவும் ஒரு ராஜநாகம் தலைக்கு மேல படம் எடுத்துக்கிட்டு இருந்தா அந்த நொடியில நமக்கு உசுரே போயிரும் இல்லையா? பொதுவா விஷப்பாம்புனாலே மரண பயம்தான். அதே கொடிய விஷமுள்ள ஒரு ராஜநாகம் ஒரு மனுஷனை தீண்டாம வெயிலுக்கும் மழைக்கும் பாதுகாப்பு கொடுத்து கொடை பிடிச்சிருக்குன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? இயற்கையே மண்டியிட்ட அந்த மெய்சிலிர்க்கும் சம்பவம் நம்ம அம்மா அடிகளார் வாழ்க்கையில் நடந்தது. அது எப்படி? வாங்க பார்க்கலாம். அது Melmaruvathur ஆன்மீக இயக்கத்தோட ஆரம்ப காலம். அம்மா அடிகளார் அடிக்கடி தியானத்துல இருப்பாங்க. சில சமயம் காட்டுக்குள்ளேயோ வேப்ப மரத்தடியிலேயோ மணிக்கணக்கா கண்ணை மூடி உட்கார்ந்து இருப்பார்கள். அப்படி ஒரு நாள் அமைதியா தியானத்துல ஆழ்ந்து இருக்காங்க. திடீர்னு ஒரு சலசலப்பு, புதருக்குள்ள இருந்து ஒரு மிகப்பெரிய ராஜநாகம் வெளியே வருது. இதை பார்த்த ஊர் மக்கள் ஐயோ சாமிக்கு ஆபத்துன்னு கத்த வராங்க. ஆனா கிட்ட போக பயம். அந்த பாம்பு மெதுவா நகர்ந்து தியானத்துல இருக்கிற அம்மா முதுகுக்கு பின்னாடி போகுது. எல்லோரும் மூச்சை பிடிச்சுக்கிட்டு பாக்குறாங்க. கடிச்சிடுமோ என்று பதறாங்க. ஆனா அங்கே நடந்தது வேற. அந்த பாம்பு அம்மாவை தீண்டல, மாறாக தன்னோட பெரிய படத்தை விரிச்சு அம்மா தலைக்கு மேல ஒரு குடை மாதிரி பிடிச்சு நின்னது. வெயிலோ மழையோ அம்மா மேல படாத மாதிரி அந்த நாகம் பாதுகாப்பா நின்னதை பார்த்தப்போ மக்களோட பயம் போய் பக்தி வந்துருச்சு. நண்பர்களே, யோசித்து பாருங்கள். ஒரு ஐந்தறிவு ஜீவன், அதுவும் கொல்ற குணம் கொண்ட ஒரு பாம்பு ஏன் அப்படி அமைதியா இருக்கணும்? ஏன்னா அங்க உட்கார்ந்திருந்தது சாதாரண மனிதர் இல்லை, அகிலத்தையே ஆளக்கூடிய ஆதி பராசக்திங்கிறத அந்த பாம்பு உணர்ந்துருச்சு. அம்மா, நீங்க தான் இந்த உலகத்துக்கே தாய், உங்களுக்கு நான் தொண்டு செய்கிறேன் என்று சொல்லும்படி அந்த செயல் இருந்தது. ஆதிசேஷன் எப்படி விஷ்ணுவுக்கு படுக்கையா இருக்காரோ அதே மாதிரி இந்த கலியுகத்துல அம்மாவுக்கு அந்த நாகம் குடையா மாறுச்சு. இயற்கையும் உயிரினங்களும் இறைவனுக்கு கட்டுப்பட்டவை என்பதற்கு இதைவிட வேற சாட்சி வேண்டுமா? இதுல நமக்கு ஒரு பெரிய பாடம் இருக்கு. நம்ம வாழ்க்கையில் எதிரிகள், துரோகிகள்னு பல பேர் பாம்பா சுத்தி வரலாம். ஆனா நீங்க உண்மையான பக்தியோடவும் தர்மத்தோடவும் இருந்தீங்கன்னா உங்களை கொல்றதுக்கு வர விஷம் கூட உங்களுக்கு குடையா மாறும். உங்களை அழிக்க நினைப்பவர்களே உங்களை வணங்கும் நிலைமை வரும். அதுதான் அம்மாவோட அருள். எதிர்ப்புகளை கண்டு பயப்படாதீர்கள். அம்மா காலை கெட்டியா பிடிச்சுக்கோங்க, விஷமும் அமிர்தமாகும். இந்த அற்புதத்தை நினைக்கும் போதே மெய் சிலிர்க்குது இல்லையா? உங்களுக்கு வாழ்க்கையில் ஏதாவது ஆபத்து வரும்போது ஓம் சக்தின்னு சொல்லுங்க. அந்த தாயே கவசமா வந்து நிப்பா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ஓம் சக்தி.